மேஜர் upgrade. Realme 15 Pro இந்த வார்த்தைக்கு ஒரு நல்ல உதாரணம். செயல்திறன், கேமரா, பேட்டரி மற்றும் டிஸ்ப்ளே அப்கிரேடுகள் நம்பிக்கைக்குரியதாக தெரிகின்றன. ஆனால் 7000 ரூபாய் அதிகமாக கொடுத்து வாங்கும்போது இது உண்மையிலேயே அப்கிரேடுகள் தானா என்பதுதான் உண்மையான கேள்வி. இதைவிட முக்கியமா, இந்த சிறப்பம்சங்கள் நிஜ வாழ்வில் பயன்பாட்டில் பிரதிபலிக்குதா? இந்த வீடியோவில் இதைத்தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் முஸ்தபா, இது Realme 15 Proவோட விமர்சனம். தொடங்குவோம். நான் இதுக்கு முன்பும் இதை சொன்னேன், மறுபடியும் சொல்றேன், வளைந்த டிஸ்பிளேகள் ஒரு தனி ஃபீல் தான். அந்த பிடிப்பு, அந்த உணர்வு, அந்த ஒட்டுமொத்த வடிவமைப்பு எல்லாம் பிரீமியமா இருக்கு. இங்கே உள்ள இந்த நிறத்திற்கு ஃப்ளோயிங் சில்வர் என்று பெயரு. இது மென்மையா இருக்கு, ரொம்ப பிரகாசமாவும் இல்ல, ரொம்ப சாதாரணமாகவும் இல்ல. இந்த பளபளப்பான பேக்ல மார்பிள் மாதிரி ஒரு வடிவமைப்பு உள்ளது. இது மிகவும் அழகாக இருக்கிறது என்று தான் சொல்லுவேன். ஆனால் ஒரு சரியான பேக் பாதுகாப்பு இதை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போயிருக்கும். முன்பக்கத்தில் கொரில்லா கிளாஸ் 7i மற்றும் IP66, 68 மற்றும் IP69 ரேட்டிங்களும் உள்ளன. எனவே நீடித்து உழைக்கும் தன்மையில் இது பரவாயில்லை. இப்படி மேலும் இந்த மெயின் ஒரு புதிய விஷயம் இருக்கு, பல்ஸ் லைட். அடிப்படையில் இது ஒரு RGB light. அலர்ட்கள் வரும்போது, GT mode on ஆக இருக்கும்போது அல்லது கேமராவை திறக்கும் போது இது ஒளிரும். தனிப்பட்ட முறையில் எனக்கு இந்த ஆடம்பரமான விஷயங்கள் பிடிப்பதில்லை. ஆனால் உங்களுக்கு இது பிடித்திருந்தால் கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து என்னை சமாதானப்படுத்துங்கள். மேலும் அந்த மூன்றாவது கேமரா ரிங், அது ஒரு கேமரா சென்சார் கூட இல்லை, அது லுக்குக்காக மட்டுமே உள்ளது. இது ஏன் இப்போது ஒரு ட்ரெண்டாக மாறியது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த யுக்தி எனக்கு பிடிக்கவில்லை. அடுத்து Realme 15 Proவில் 6.8 inch AMOLED panel உள்ளது, 144 Hz refresh rate மற்றும் HDR10+ ஆதரவுடன். எங்கள் சோதனையின் போது இது 3130 nits உச்ச பிரகாசத்தை அடைந்தது. இது வீட்டிற்கு உள்ளே இருந்தாலும் சரி, வெளியே இருந்தாலும் சரி போதுமானது. கலர் அக்யூரசி பொறுத்தவரை இது பரவாயில்லை என்று சொல்லலாம். மிகவும் சிறப்பாகவும் இல்லை, மிகவும் மோசமாகவும் இல்லை. எங்கள் கெல்வின் கலர் மேட்ச் சோதனையில் சராசரியாக 1.6 டெல்டா E கிடைத்தது. அதாவது வண்ணங்கள் குறிப்புக்கு நெருக்கமாக உள்ளன என்று அர்த்தம். தனிப்பட்ட அனுபவத்தில் ரியல்மி டிஸ்பிளே விஷயத்தில் சிறப்பாக செயல்படுகிறது என்று நினைக்கிறேன். இந்த டிஸ்பிளே பிரகாசமாகவும் துல்லியமாகவும் இருக்கிறது. மேலும் கண்டென்ட் எல்லாம் அழகாக தெரிகிறது. இந்த ஸ்கிரீனில் பிஞ்ச் வாட்சிங் அல்லது இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோலிங் நல்லா இருக்கும். இப்போ இந்த நீங்கள் 144 Hz, LTPO இல்லை LTPS இல்லை என்றால் பேட்டரி நிறைய செலவாகும் என்று யோசித்தால் நீங்க தவறாக நினைக்கிறீர்கள். பேட்டரி இங்கே ஒரு கவலையே இல்லை. நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதை பத்தி பேசுறேன். இந்தியாவில் பல பவர் யூசர்கள் கேமிங்கிற்கு ரியல்மியை தேர்வு செய்கிறார்கள். ஆனால் Realme 15 Proவுக்கு அது பொருந்தாது. இது Snapdragon 7 Gen 4இல் இயங்குகிறது. இது AnTuTuவில் 1 மில்லியனுக்கும் மேல் மதிப்பெண் பெற்றாலும் அதிகப்படியான செயல்திறன் அதன் சிறந்த அம்சமில்லை. நீங்கள் அதைத்தான் தேடுகிறீர்கள் என்றால் இந்த செக்மெண்டில் OnePlus Nord 5 அல்லது iQOO Neo 10 போன்ற சிறந்த விருப்பங்களை நீங்கள் காணலாம். அதை நீங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்கலாம்.
கேமிங்கை பொறுத்தவரை இது 90 FPS game பிளேவை மட்டுமே ஆதரிக்கிறது. மற்ற போன்கள் இந்த விலையில் 120 FPSஐ நியூ நார்மலாக ஆக்கிவிட்டன. எனவே இது செயல்திறனை மையமாக கொண்ட போன் இல்லை. மேலும் நியாயமாக பார்த்தால் ரியல்மி அதை கூறவும் இல்லை. இது ஒரு AI party phone என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆம், இதுல நிறைய AI அம்சங்கள் உள்ளன, குறிப்பாக கேமராவில். அதில் ஒரு முக்கிய அம்சம் AI party mode. இதன் கேமரா ஆப்பில் புகைப்படங்களை டேப் செய்தால் போதும், உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற ஒரு காட்சியை தேர்ந்தெடுக்கலாம். இது குறைந்த வெளிச்சத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை பிரகாசமாக்குகிறது மற்றும் அவற்றை மேலும் இயல்பாக காட்ட உதவுகிறது. இது மிகவும் பயனுள்ளது, ஏனென்றால் பெரும்பாலான போன்கள் குறைந்த வெளிச்சத்தில் புகைப்படம் எடுப்பதில் சிரமப்பட்டு கிரெய்னியான படங்களை கொடுக்கின்றன. பேக்ரவுண்ட் லைட்டுகளை நட்சத்திரங்களாகவோ அல்லது இதயங்களாகவோ மாற்றும் லைட்டிங் எஃபெக்டுகளும் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு ஸ்டார் பர்ஸ்ட் எஃபெக்ட் மிகவும் பிடிக்கும், குறிப்பாக ஒருவர் ஜொலிக்கும் உடையை அணிந்திருக்கும் போது. எனவே இது ஒரு சினிமாட்டிக் ஃபீல் கொடுக்கிறது. AI edit ஜீனி என்ற ஒரு புதிய கருவியும் உள்ளது. இது அடிப்படையில் ஒரு ஜெனரேட்டிவ் AI அம்சமாகும். இது உங்கள் படங்களில் எடிட் செய்ய உதவுகிறது. உதாரணமாக, இந்த பெண்ணின் உடையை சூப்பர் கேர்ள் உடையாக மாற்றச் சொன்னேன். அது மிகவும் சிறப்பாக செய்தது. ஒரே ஒரு பிரச்சனை, இது படத்தின் தரத்தை சுருக்குகிறது. எனவே இந்த AI படங்களை சமூக ஊடகங்களில் போஸ்ட் செய்ய விரும்பினால் அவை சற்று பிக்சலேட்டடாக தோன்றலாம். நான் முன்பே குறிப்பிட்டது போல் இது செயல்திறன் சார்ந்த ஃபோன் அல்ல. ஆனால் ரியல்மி கேமரா விஷயத்தில் நிறைய முயற்சி செய்துள்ளது. இதில் 50 மெகாபிக்சல் மெயின் கேமராவும் 50 மெகாபிக்சல் அல்ட்ரா வைட் லென்ஸும் உள்ளது. நல்ல வெளிச்சத்தில் Realme 15 Pro இயற்கையான வண்ணங்கள் மற்றும் சாலிட் டைனமிக் ரேஞ்சுடன் கூர்மையான விரிவான படங்களை எடுக்கிறது. ஹைலைட்கள் மற்றும் ஷேடோகள் நன்றான பேலன்ஸில் இருப்பதால் தினசரி காட்சிகள் மிகையாக இல்லாமல் துடிப்பாக வெளிப்படுகின்றன. அல்ட்ராவைட் ஷாட்கள் அவற்றின் வண்ண உற்பத்தி மற்றும் விவரங்களை பொறுத்தவரை ஈர்க்கக்கூடியதாக இருக்கின்றன. இருப்பினும் இதில் டெலிஃபோட்டோ சென்சார் இல்லாததால் டெலிஃபோட்டோ ஷாட்களில் நான் சற்று ஈர்க்கப்படவில்லை. ஒரு குறிப்பிட்ட கட்டத்திற்கு பிறகு 2x zoom ஷாட்கள் விவரங்களை இழக்கத் தொடங்குகின்றன. நைட் ஷாட்கள் கட்டுப்படுத்தப்பட்ட இரைச்சல் மற்றும் கண்ணியமான கூர்மையுடன் தெளிவாக வெளிவருகின்றன. இந்த போன் லைட் சோர்ஸ்களை நன்றாக கையாள்கிறது. ஃபிளேயர்கள் அல்லது ப்ளோன் அவுட் ஹைலைட்களை தவிர்க்கிறது. போர்ட்ரேட் மோடானது எட்ஜ் டிடெக்ஷன் மற்றும் பேக்ரவுண்ட் பிளர் ஆகியவற்றில் சிறப்பாக செயல்படுகிறது. ஸ்கின் டோன்கள் அழகாக கையாளப்படுகின்றன மற்றும் படங்கள் அதிக விவரங்களை இழக்காமல் சற்று ஸ்டைலிஷ் தோற்றத்தை கொண்டுள்ளன. இப்போது பேட்டரிக்கு வருவோம். இதில் புகார் கூற எதுவும் இல்லை. உங்களுக்கு 80 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங்குடன் 7000 mAh battery கிடைக்கிறது. எங்கள் PC mark battery ஆயுள் சோதனையில் இந்த போன் 19 மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்தது. மேலும் 20% சார்ஜ் மிச்சம் இருந்தது. இது ஒரே சார்ஜில் போதுமான ஸ்கிரீன் டைம் தருகிறது. மேலும் சார்ஜ் செய்ய 0விலிருந்து 100% ஆக சுமார் 65 நிமிடங்கள் ஆகும். அதனால மிகவும் நம்பகமானது. ஆகவே நண்பர்களே, இதன் சுருக்கம் என்னவென்றால் Realme 15 Pro design, display, battery மற்றும் கேமரா என அனைத்திலும் குறிப்பிடத்தக்க மேம்பாடுகளை கொண்டு வந்துள்ளது. ஆனால் 30,000 ரூபாய்க்கு இது மிகவும் போட்டி நிறைந்த களத்தில் நுழைகிறது. இது அதிக செயல்திறன் அல்லது கேமிங்கிற்காக உருவாக்கப்படவில்லை என்றாலும் சாதாரண பயனர்களுக்கு, குறிப்பாக கேமராக்களுடன் ஒரு முழுமையான அனுபவத்தை வழங்குகிறது. இந்த அம்சங்கள் நம்பிக்கைக்குரியதாக தோன்றினாலும் விலை உயர்வை நியாயப்படுத்துகிறதா என்பது உங்கள் முன்னுரிமைகளை பொறுத்தது.
Realme 15 பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.